ஸ்ரீமாத்ரே நமக. கோயில் கோபுரம் கனவில் வந்தால் என்ன பலன்? இதுதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக வந்து கோயில் கோபுரம் இல்லை கோயில் கலசம், அந்த கோயிலோட விமானங்கள், அந்த மாதிரி கோயில் பொதுவாக கனவுல வந்தாலே நமக்கு நன்மை தான், எந்த கெடுதலும் கிடையாது. நமக்கு வரக்கூடிய ஏதோ ஒரு கெட்டது நம்மளை விட்டு விலகிருச்சு, கண் திஷ்டிகள் விலகிருச்சு, திட்டுக்கள் சாபங்கள் மனக்கசப்புகள் விலகிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதனால எந்த வித கெடுதல்களோ எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாம் முன்னேற்ற பாதையில் போக போகிறோம், நம்ம வளர்ச்சி அடைய போகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இது போல் நிறைய கனவு பற்றி வீடியோக்கள் நம்முடைய Srividya Channel நம்ம வெளியிட்டிருக்கோம். நீங்கள் அப்படி கனவு பற்றியான பலன்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ எல்லோருக்கும் யூடியூப் காட்டும். அப்போ தான் எல்லோரும் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.